நெல்லின் மக்கள், செந்நெல் முதுகுடியினர், சேற்றுகால் செல்வர்கள், வேந்தன் மரபினர், ஏருடன் பிறந்தவர்கள், அருந்திரள் வீரர், பெருந்திரள் உழவர் என்றெல்லாம் போற்றக்கூடிய மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர் உறவுகளுக்கு வணக்கம். மாநில தலைவர் திரு பரமேஸ்வரன் தலைமையிலான தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் கட்டமைப்பு செய்து மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. இச்சங்கத்தின் முதன்மை நோக்கம் அறிவுசார் பயிற்சி மையம், அதன் வாயிலாக கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கான கல்வி, போட்டித் தேர்வு, பொருளாதார முன்னேற்றம் இதனையே நோக்கமாக கொண்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. அதன் ஒரு வகையில் நம் சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட பொதுக்குழு கூட்ட அழைப்பு இடம் சேலம் மத்திய கூட்டுறவு வங்கி அருகில் முள்ளுவாடி கேட் மீனாட்சி ரங்கநாதன் ஹாலில் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஞாயிற்றுக்கிழமை மிகச் சரியாக பத்து மணிக்கு நடைபெற உள்ளது. அதோடு முன்னதாக மிகச்சரியாக ஒன்பது டு பத்து மணி அளவில் மாநில நிர்வாகக்குழு கூட்டமும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே அனைத்து சேலம் மாவட்டத்தில் உள்ள மத்திய மாநில அரசு ஊழியர் உறவுகள் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கிறது மாநில தலைமை. தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம், பதிவு எண் பதினெட்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபது, தலைமையகம் திருச்சி. நன்றி உறவுகளே.